பூமியில் இருக்கிற எவ்வளவு மேன்மையா உங்க சரீரத்தை வச்சிருந்தாலும் எவ்வளவு இல்லாமல் போகும் இருக்கிற தான் மரியாதை அதுக்கே நீங்கள் இவ்வளவு பிரயாசப்படுவீர்கள் என்று சொன்னால் அழியாத நாட்டிலே நித்திய ஜீவன் உள்ள நாட்டிலே இருக்கிற ஒரு சரீரம் மண்ணிலே செய்யப்பட்டது அல்ல அது கர்த்தருடைய வார்த்தையினாலே ஆவியினாலே செய்யப்பட்ட ஒரு மகிமையின் சரீரம் அந்த சரீரத்துக்கு நீங்க எப்படி காத்திருக்கணும் எப்படி அதுக்கு நீங்க தயார் பண்ணணும் ஒரு குழந்தை பிறக்க போதுன்னா ஆபரேஷன் தேட்டர் வாசல நிக்கிறீங்க உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க லேபர் வார்டுல அந்த குழந்தை பிறக்க வரத்துக்குள்ள வெளியே எவ்வளவு டென்ஷனா இருக்கணும் அதுவும் முதல் குழந்தையா இருந்தா எவ்வளவு டென்ஷன் அப்படியே நின்றுட்டே இருப்போம் அந்த குழந்தை அழுவுற சத்தம் ஏதோ ஒன்று கேட்டணும் பரபரப்பு அந்த குழந்தைய வெளியே கொண்டு வரத்துக்குள்ள என்ன குழந்தை ஆனா பெண்ணா எவ்வளவு பரபரப்பு ஒரு குழந்தை பிறந்த வெளியே வரத்துக்குள்ள இவ்வளவு பரபரப்பு இருக்குதே உங்களுக்காகவும் எனக்காகவும் இரண்டாயிரம் வருஷமா ஒரு சரீரத்தை கத்தர் அது வெளிப்பட போது அப்படின்னா பவுல் பொறுமையோட குடு நம்பி எனக்கு ஒண்ணு வருதுவா இந்த சரீரம் அதுக்கு நான் வாஞ்ச அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படித்தான் ஆபிரகம் செஞ்ச பதினொன்னுல தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு என்னங்க நம்பி அணைத்து கொண்டு அந்த இடத்துல சொல்லுது அவருக்கு நியமிக்கப்பட்ட அந்த தேசம் பரம காணான் அதாவது புதிய எரிசலேம் அத அவர் பார்க்கவே இல்லை அவர் தரிசிக்கவே இல்லை அவர் தான் நூத்தி எழுபத்தஞ்சு வருஷம் காணான்ல இருந்து செத்து போயிட்டாரு ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க தூரத்தில் அவைகளை கண்டு நம்பி அணைத்துக்கொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம் ஆவில பாத்துருக்கிறாரு அந்த புதிய எரிசலேமே ஆவில பார்த்திருக்கிறார் பார்த்துட்டு இதுதான் வரப்போகுது இதுதான் நான் பெற்றுக்கொள்ள போகிறேன் இதுலதான் நான் வாசம் பண்ண போகிறேன் கர்த்தர் எனக்காக வச்சது இப்போ அவர் சொல்றாரு இத பார்த்துட்ட இனிமேட்டு நான் எப்படி இருப்பேன் தெரியுமா பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு அதோடய அர்த்தம் என்ன என் ஒரிஜினல் வந்துடுச்சு இதெல்லாமே டெம்பரவரி அன்னியர் நான் ஃபாரினர் நான் பரதேசி நான் டிராவலர் அப்படிங்குறது ஐ எம் அ ஃபாரினர் அண்டர் ட்ராவலர் ஏன் என் ஒரிஜினல் தேசம் தெரிஞ்சிருச்சு அதே எண்ணம் உங்க சரீரத்து மேல வரணும் எப்போ வரும் தெரியுமா நீங்க அதை பாத்தீங்கன்னா ஆபரகம் புதிய சிலைமை ஆவியில தரிசித்தது போல பவுல் சொல்றாரு நாம அதை தரிசிக்கணும் அதை பார்க்கணும் ஆவியில உணரணும் உணரும் பொழுது அது மேல ஒரு வாஞ்ச வரும் அப்ப இது எப்படி தோணும் தெரியுமா இது மேல ஒரு வெறுப்பு வரும் இது அந்நியரும் பரதேசியுமா மாறும் இது ஒரு டெம்பரவரி இது நான் இங்க டிராவல் பண்றதுக்கு கொடுத்துருக்காங்க